அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடேபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசிக்கு தேவையான தண்ணியை வந்து இதில் போட்டிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகா, உப்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சேன். அந்த தண்ணியோடு இதில் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா நல்லா ஊறி நல்லா இருக்குது. இந்த அரிசியை இதில் சேர்த்து இந்த பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். அந்த லெவலில் நம்ம பார்த்து வடிச்சிக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா இப்போது ஒரு அறுபது பர்சன்ட் வரையும் நல்லா வெந்துருச்சு. அறுபது எழுபது பர்சன்ட். நான் இந்த நேரத்தில் எடுத்து அரிசியை வடித்து எடுத்துக்கலாம். பிரியாணி தாளிக்க நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பட்டை, சோம்பு, லவங்கம் இந்த ஐட்டங்கள்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு கருப்பு ஏலக்காய் எல்லாம் முத கொண்டு சேர்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் ஜாதிக்காவும் கொஞ்சம் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக மணமாக செரிமானமும் இருக்கும் நமக்கு, அதனால் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது சேர்க்குறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயமாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அது கூடயே ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இப்போ பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். பீன்ஸ் மட்டும் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துருக்கேன். கேரட்டு அப்புறம் உருளைக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நான் காலிஃப்ளவர் ஓரளவு கொஞ்சம் பெருசாகவே சேர்த்துருக்கேன். நல்லா சுடுதண்ணியில் போட்டு, உப்பு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். எதுக்காக இவ்வளோ பெருசு சேர்க்குறேன்னா பார்த்திங்கன்னா அது நமக்கு குழஞ்சிரும். அரிசி இதெல்லாம் காய்ங்களோட சின்ன சின்னதாக போடும்போது குழஞ்சிரும். ஓரளவுக்கு நமக்கு மீடியமாக வரும் இது போட்டோம்னா. அதனால் கொஞ்சம் பெருசாக போடுறேன்.
நான் இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் சேர்க்குறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம அரிசி வடிக்கையிலேயே அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். அப்புறமா மசாலாவும் அதுவும் சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்துக்கலாம் உப்பு. இப்போ இதுக்கு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து சேர்க்கறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டோடு சேர்த்து அந்த வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த காய்கறிக்கு நான் தயிர் சேர்க்குறேன். காய்கறி வேகிற அளவுக்கு ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சோறு நம்ம வடித்து எடுத்தோம் இல்லையா, நல்லா உதிரியாக அந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கிறோம். காய்கறியும் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு முக்கால் வாதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ரைஸை கொட்டிட்டு சிம்மில் வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷம்தான் எல்லாம் அழகாக பளபளன்னு ரெடி ஆயிரும். இப்போ எலுமிச்சை சாறு கொஞ்சமாக நான் ஒரு எலுமிச்சை சாறு அளவுக்கு எடுத்து சுற்றி ஊற்றிக்கலாம். மூடி இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிருக்கு. பத்து நிமிஷம் ஆயிடுது. இப்போ மே கொஞ்சமாக லைட்டாக ஃபுட் கலர் கொஞ்சம் நான் எல்லோ கலர் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சமாக ஆரஞ்சு food கலர். விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமேங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம் போட்டா மாதிரி ரைஸ் வடித்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நம்ம வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் சேர்த்து பசங்க ரொம்ப விரும்பி பிரியாணி டேஸ்ட்டில் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.